நம்ம உடம்புல இருபத்தி மூணு பேர் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்குது. இந்த இருபத்தி மூணு பேர் குரோமோசோம்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தான் பூமி இருபத்தி மூணு டிகிரி ஆங்கிளில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதோட ஐம்பூதங்களில் த்ரீ எலமெண்ட்ஸ் தான் முக்கியமானதாக இருக்குது. எப்படின்னா, நீரோட இன்னொரு ஃபார்ம் தான் காற்று. அதனால தான் மலையிலேருந்து அருவி கொட்டுற சவுண்டும் காற்றடிக்கும் போது மரங்கள் ஆடுற சவுண்டும் ஒரே மாதிரியாக இருக்குது. நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, மலையிலேருந்து மண் சரியும் போது டஸ்ட்டாக கிளம்பும். நெருப்புலேருந்து எப்படி புகை கிளம்புதோ அதே மாதிரி தான் டஸ்ட்டாக கிளம்பும். ஏன்னா நெருப்போட இன்னொரு ஃபார்ம் தான் மண். ஆக மொத்தம் நீர், நெருப்பு, ஆகாயம் இந்த த்ரீ எலமெண்ட்ஸ் தான் மேஜராக இருக்குது. நீர், நெருப்பு, ஆகாயம் இந்த த்ரீ எலமெண்ட்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி நம்மளோட பூமி சூரிய குடும்பத்தில் மூணாவது கோளாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம உடம்புல இருபத்தி மூணு பேர் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்குது. இந்த இருபத்தி மூணு பேர் குரோமோசோம்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தான் பூமி இருபத்தி மூணு டிகிரி ஆங்கிளில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதோட ஐம்பூதங்களில் த்ரீ எலமெண்ட்ஸ் தான் முக்கியமானதாக இருக்குது. எப்படின்னா, நீரோட இன்னொரு ஃபார்ம் தான் காற்று. அதனால தான் மலையிலேருந்து அருவி கொட்டுற சவுண்டும் காற்றடிக்கும் போது மரங்கள் ஆடுற சவுண்டும் ஒரே மாதிரியாக இருக்குது. நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, மலையிலேருந்து மண் சரியும் போது டஸ்ட்டாக கிளம்பும். நெருப்புலேருந்து எப்படி புகை கிளம்புதோ அதே மாதிரி தான் டஸ்ட்டாக கிளம்பும். ஏன்னா நெருப்போட இன்னொரு ஃபார்ம் தான் மண். ஆக மொத்தம்.